அபிஷேகம் வரங்கள் வல்லமைகள் ஒரு மனிதனுக்குள் மூட்டி எழுப்பப்படும் பொழுது அவனுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது அதை நான் விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியம் நம்ம நினைக்கிறோம் அபிஷேகத்தின் மூலமாக ஒரு அசைவு இருக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு ஒரு விடுதலை இருக்கு ஒரு துள்ளுதல் இருக்கிறது இல்லை ஒரு அந்நிய பாசை இருக்கிறது இப்படி தான் நம்ம எடுத்துக்கிறோம் இவைகளெல்லாம் அதில் உண்டு ஆனால் இவைகளெல்லாம் ஒவ்வொரு பகுதிகள் கிளைகள் ஆனால் இதுக்கு அப்பாற்பட்டு நம்முடைய வாழ்க்கையை அது மாற்றுகிறது அபிஷேகத்தினுடைய நான் தீமத்தேவை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் தீமத்தியோ எப்படிப்பட்டாள் அவனுக்குள்ள இருந்த அபிஷேகம் அவனை எப்படி சேஞ்ச் பண்ணுச்சு ஒன்னு தீம் ரெண்டு தீமத்தியோ ஒன்னு பதினாலு உன்னிடத்தில் உபயோகிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசு தாவியினாலே காத்துக்கொள் அவனுக்குள்ள பரிசு தாவி இருந்தாரு ஒன்னு தீமத்தையும் ஒன்று ஆறு சாரி ரெண்டு தீமத்தையும் ஒன்று ஆறு இது நிமித்தமாக நான் உண்மையில் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அண்ணல் எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன் நான்கு பதினான்கு மூப்பராகிய சங்கத்தார் உண்மையில் கைகளை வைத்த தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே இங்கே பரிசுத்தாவி வரம் அனல் முட்டி எழுப்பப்படுதல் அசதியாயிராதே இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நாம் கேள்விப்படுத்தோம் ஆனால் இந்த அபிஷேகம் இவனை எப்படி சேஞ்ச் பண்ணிச்சு அதான் ரொம்ப முக்கியம் அபிஷேகத்தினுடைய முக்கியமான தன்மையை ஒரு மனிதனை மாற்றுவது தான் இல்லாவிட்டால் உருவாக்குவது தான் இல்லாவிட்டால் உடைத்தல் தான் இல்லாவிட்டால் சரிப்படுத்துதல் தான் அபிஷேகத்தினுடைய முன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை பரிசுத்த ஆவியினால் நீ காத்துக்கொள் அப்படியாவது பரிசுத்த ஆவி அருளப்படுகிற நோக்கம் சில காரியங்களை காத்துக்கொள்ளும் முடியாகவும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் திமுதியவே இந்த அபிஷேகம் எல்லாவிட்டாலும் இந்த வரம் எல்லாவிட்டாலும் இந்த வல்லமை இந்த சக்தி எப்படி மாற்றி இருந்தது நான் ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் சொல்றேன் அது உங்களுக்கு பக்தி பக்தி வீட்டிக்கதுவாக இருக்கும் நான் ஒரு ஏழு பாயிண்ட் சொல்றேன் அவனை எப்படி சேஞ்ச் பண்ணி அது இந்த அபிஷேகம் என்னைய மாற்றிருக்கா நம்மை இருக்கிறதா நம்முடைய உருளை மாற்றி இருக்கிறதா உங்களை மாற்றி இருக்கிறதா இதை நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இது சும்மா ஏதோ அபிஷேகம் அபிஷேகம் நம்ம போயிட்டே இருக்க முடியாது அபிஷேகத்தில் உள்ள அந்த மறு ரூபம் நமக்குள்ள நடக்காத பட்சத்தில் எந்த பயனுமே இல்ல எம் டாக்டர் எடுத்திருப்பாங்க ஆனா அவங்களால அந்த தொழில் செய்ய முடியாது அவங்க ஏதோ படிச்சிருக்கிறாங்க ஆனா அதே இதில் நல்லா படிச்சவங்க தேர்ச்சி அடைந்தவங்க நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிறாங்க ஆனால் அதே நேரத்தில் அதே டிகிரி ஆளுலாம் சும்மா இருந்து நேரத்தை வெற்றியா கழிக்கிறது நீங்க செய்யலாம் பார்க்கலாம் அந்த அந்த தலைக்குள்ள இருக்கிற அந்த குட்டி மூளை கொஞ்சம் கொஞ்சம் தான் அவனை பெரிய ஸ்காலராக மாத்துது இவன் டம்மியா கிடக்கவே சரி ஒன்ஸ் இவனுடைய பிறப்ப நாம் பார்க்கும் பொழுதே அப்போ சிலர் பதினாறு ஒன்று அதன் பின்பு அவன் தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போனான் அங்கே தீமுத்தையும் எண்ணப்பட்ட ஒரு சீஷன் இருந்தான் அவன் தாய் விசுவாசம் இல்லை யூதஸ்திரீ அவன் தகப்பன் கிரேக்கன் இங்கே ஜென்மு ஸ்பாவத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜென்ம ஸ்பாவம் மோதுது இங்கே ஒரே ஜாதியில்ல ஒரே இனம் இல்ல ஒன்னு கிரேக்கன் மற்றொன்று என்னதே யூதன் அப்ப இவன் வந்து ஒரு கலப்பு திருமண தம்பதிகளுக்கு பிறந்த ஒரு ஆள் இன்னொரு விதத்துல சொல்ல போனா இவனுக்குள்ள ரெண்டு விதமான ஜென்ம சுவாவம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தாவிதி சொல்கிறான் என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தால் நான் துர்க்குணத்தில் உருவானேன் அப்ப துர்க்குணத்தில் உருவாகிற ஒரு மனிதன் பாவத்தில் கற்பம் தரிக்கப்படக்கூடிய ஒரு மனிதன் இப்பொழுது இரண்டு விதமான இனங்களுடைய கலப்புல பிறக்கிறான் அப்போ இவனுக்குள்ள எவ்வளவு நிலவரம் இருக்கும் நம்ம யோசிச்சு பார்த்தா ஜென்ம சுவாவம் தலை தூக்கி செயல்படும் ஆனா இவன் அபிஷேகம் பெற்றான் பாத்தீங்களா அதோட எது அடிபட்டு போயிருச்சு கிரேக்கனுடைய ஆவியம் போயிடுச்சு யூதனுடைய ஆவியம் போயிடுச்சு அவனை நீங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே கிரேக்கன மாதிரி செயல்பட மாட்டான் எங்கேயுமே யூதன மாதிரி என்ன செய்ய மாட்டான் செயல்பட மாட்டான் அவன் அவனுக்கு அவனை பாத்தீங்கன்னு அவங்க அப்பா யாருன்னு சொல்லி கேட்டா அவன் பவுல தான் சொல்லுவான் தகப்பனுக்கு அவன் தகப்பனா யார தான் ஏத்துக்கிட்டான் காட் ஃபாதர் அவனுக்கு யார் தான் பவுல் தான் அப்படியே டோட்டலா அவனுடைய ஜென்ம சுவாவ சுத்தமா வேரோட பிடுங்கினது இந்த அபிஷேகம் தான் அதுக்குதான் நாங்க அபிஷேகத்துல நிரம்ப சொல்றோம் உன் ஜென்ம சுவாவம் கிரேக்கனா இருக்கலாம் உன் ஜென்ம சுவாவும் யூதனா இருக்கலாம் உன் ஜென்ம சுவாவம் யூதனும் கிரேக்கனும் மிக்சிங்கா இருக்கலாம் ஆனா அபிஷேகம் வந்த உடனே இது டோட்டல் சேஞ்ச் சுத்தமா அப்படியே மாறி போயிடுச்சு ஒண்ணுமே இல்லாம மாறி போயிடுச்சு ஒன்று அவனுடைய அபிஷேகம் அவனை ஜென்ம இருந்து மாற்றம் கொடுத்தது ரெண்டாவது இவனை பைபிள் அறிமுகப்படுத்தும் போதே சீஷன் அப்படின்னு அறிமுகம் இந்த வசனத்தில் நீங்க பாத்தீங்கன்னா இவனை சீஷன் தான் அறிமுகம் தீமுத்தி என்னப்பட்ட ஒரு சீசன் தான் சீசன் என்ன அர்த்தம் பைபிளை தூக்கணும் சீசனா நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாராலும் நீங்கள் அறியப்படுவீர்கள் அப்போ ஒரு மனிதனை தேவனுடைய அன்பு எப்படி மாற்று பாருங்கள் ஒருவனுக்கு யோவான் பதிமூன்று முப்பத்தி ஐந்து நீங்கள் ஒருவரையில் ஒருவர் அன்புள்ளவர்களா இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய என்று எல்லாராலும் அறிந்து கொள்ளவர்கள் என்றார் அன்பு அபிஷேகம் அவனுக்குள்ள வந்த பிறகு இப்ப புது அன்பு வந்துருச்சு அதே அன்பு தேவ அன்பு ரோமர் கிழக்கு நிருபத்தின்படி நாம் பார்க்கும் பொழுது மேலும் உங்களுக்கு அருளப்பட்ட பரிசு தாவி நமக்கு அருளப்பட்ட பரிசு தாவினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய உள்ளங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது அப்போ இந்த அன்பு எழுத்தின் பிரகாரமான அன்பு போயிடுச்சு கிரேக்கனை நேசிக்கிறது ரோமர் அஞ்சு அஞ்சின் படி மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசு ஆவியினாலே தேவ நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது இந்த அன்பு வந்து இவனை இப்போ உலக பிரகாரமான மாம்சிக அன்பு மனுஷனை நேசிக்கிறது மனுஷிய நேசிக்கிறது பணத்தை நேசிக்கிறது இல்லாவிட்ட உலக பிரகாரமா எதையாவது நேசிப்பது இது எல்லாத்தையும் அப்படியே வேறோடு பிடிங்கிட்டு இந்த அன்பு உள்ள வந்து இந்த அபிஷேகம் என்கிற அன்பு இவனுக்குள்ள வந்து எல்லாரையும் சகோதரத்துவமா என்ன செய்ய வச்சிருச்சு நேசிக்க வச்சிருச்சு ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களா இருந்தால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் உண்மையான அன்பு பட்சபாதம் இல்லாத ஒரு அன்பு மாயமற்ற அன்பு அன்புல என்ன கிடையாது அன்புல அன்புக்கு ஒரு லிஸ்டே இருக்கு அன்பு சினமடையாது அன்பு ஏமாத்தாது பொய் சொல்லாது அப்படி ரொம்ப லிஸ்ட் இருக்கு உங்களுக்கு தெரியும் இந்த அபிஷேகம் பாருங்க அந்த தேவ அன்பு உள்ள வந்து இந்த மனுஷன் அன்பெல்லாம் அடிச்சு இவனை எல்லாரையும் நேசிக்கக்கூடியவனா மாற்றி யூதனே நேசிப்பான் கிரேக்கனே நேசிப்பான் அந்நீனே நேசிப்பான் புரஜாதியே நேசிப்பான் எங்க எங்க பவுல் அனுப்புறாரோ அங்கெல்லாம் போய் கத்தோடைய ஜனங்களை நேசிப்பான் அபிஷேகம் இந்த வேலையை செஞ்சிருக்கா ஜென்ம சுபாவத்திலிருந்து விடுதலை கிடைச்சிருக்கா உங்களால எல்லாரையும் நேசிக்க முடியுதா ஒரே மாதிரி தமிழ்ல சொல்லுவாங்க ஒரு கண்ணுல சொல்லுங்க ஒரு கண்ணுல வெண்ணய ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு சிலருக்கு ரெண்டு கல்லையுமே சின்னாவுதான் யோசிச்சு பாருங்க உங்களுக்குள்ள அனுப்பப்பட்ட இந்த அபிஷேகத்துல இவ்வளவு இருக்கிறீங்களே உங்களால எல்லாரையும் நேசிக்க முடியுதா பகைக்கிறவங்கள விரோதிக்கிறவங்கள உங்களை காட்டி கொடுக்கிறவங்கள எல்லாரையும் நேசிக்க முடியுதா மூன்றாவது அதே வசனத்துல சொல்லி இருக்கிறது அப்போ சொல்ல பதினாறுல ரெண்டாம் வசனம் நினைக்கிறேன் அவன் லீஸ்தராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரராலை நர்சாட்சி பெற்றவனா நர்சாட்சி ஜீவியம் வந்து லைஃப் அப்படியே சேஞ்ச் பண்ணிச்சு யாரும் அவனை கூப்பிட்டு திமுத்திய தெரியுமா யாரு அந்த ரோட்டை நிப்பான ஒருத்தன் இந்த ட்ரெஸ் ஒரு மாதிரி பண்ணிட்டு வருவானே முடி இப்படி வளர்த்திருப்பானே அந்த வீட்டுக்கே அடிக்கடி போவானே இங்க உட்கார்ந்து இருப்பானே அந்த ஆளா இப்படி யாரும் நிச்சய மாட்டாங்க யாரும் சொல்ல மாட்டாங்க திமுத்திய சொல்ல மாட்டாங்க வீட்டு விட போவாங்க குறை சொல்லுவாங்க அதை பேசுவாங்க இத பேசுவாங்க தீமத்திய பத்தி ஒருத்தனும் குறைய பேச முடியாது அவன் வந்து நர்சாட்சி பெற்றவன் சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் ஒரு பக்தி ஒரு அன்பு ஒரு நேசம் அவன் மேல ஒரு தனி மதிப்பு அவனை பத்தி அவன் சின்ன பையன்தான் நான் அதை சொல்ல வந்த பாயிண்டே தான் இவன் வாலிப பையன்தான் இது ஒரு நாற்பது வருஷம் விசுவாசி அவருடைய சரித்திரம் அல்ல தீமத்தி யாரு ஒரு வாலிபன் ஒரு வாலிபனுடைய லைஃபை மாத்திர ஒரு ஆவியானவர் வைத்த வாழ்க்கையா மாற்ற முடியாதா நர்சாட்சி சாட்சியில நர்சாட்சியில ஒன்னு சத்தியத்தால் சாட்சி மற்றொன்று விசுவாசத்தால் சாட்சி பதினொன்னு கடைசியில பாத்தீங்கன்னா விசுவாசத்தினால் நர்சாட்சி பெற்றார்கள் அடுத்து யோவான்ல சொல்லியிருக்கு சத்தியத்தால் நர்சாட்சி பெற்றார்கள் விசுவாசத்துல உனக்கு ஒரு நல்ல சாட்சி இருக்கணும் அடுத்து சத்தியத்தின்படி ஜீவிக்கிறதுல ஒரு சாட்சி இருக்கணும் ஒன்பதா இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நர்சாட்சி நற்சாட்சி பெற்றார்கள் மூணு யோவான் பத்தா பனிரெண்டு எல்லாராலும் நர்சாட்சி பெற்றதும் அல்லாமல் சத்தியத்தாள நர்சாட்சி பெற்றவன் நீ இந்த இந்த விசுவாசத்துல உனக்கு ஒரு சாட்சி இருக்கும் நல்ல சாட்சி இருக்கணும் உனையை பத்தி நல்லவன் நல்லா உதவி செய்வான் நல்லா செய்வாங்க நல்லா பாடுவாங்க நல்லா பிரசங்கம் பண்ணுவாங்க எல்லாம் சொல்றதை விட விசுவாசத்துல அவன் நல்ல மனுஷன் விசுவாசில நிக்கிற ஆளு சத்தியத்துக்காக நிற்கிற ஆளுன்னு ஒரு சாட்சி வேணும் இது எப்படி இவனுக்குள்ள இந்த சின்ன பையனுக்குள்ள இப்படி ஒரு மாற்றம் வந்தது அதுதான் அவன் பெற்ற அபிஷேகம் அதுதான் மூப்பர்கள் அவங்க தலையில கை வச்ச போது கிடைச்ச வரங்களினால உள்ள செயல்பாடு நல்லா புரிஞ்சுக்கோங்க நமக்கு லைஃப் மாற்றம் இல்லாமல் அபிஷேகம் சொல்லிட்டு ஓட்டத்தை முடிச்சுட்டு நல்லா பெரிய வந்து அடக்கம் பண்ணிட்டு நீ போலன்னா என்ன பிரயோஜனம் நாலாவது பிலிப்பியர் இருபதுல பிலிப்பியால் இருவது உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதுக்கு என்னை போல மனதுள்ளவன் அவனை என்று வேறொருவனும் என்னிடத்தில் இல்லை பவுளுடைய மைண்ட் இவனுக்கு இருந்துச்சான் ஒரு பரிசுத்தவனுடைய மைண்ட் பரிசுத்த ஆவியில ஒரு மெயின் காரியம் என்னன்னா மனதை செயல்படுத்து சீர்படுத்துறது தான் பிசாசு வந்து மனதை தான் கெடுக்கிறதுக்கு பிரயாசப்படுறான் சர்ப்பமானது எவாலை வஞ்சித்தது போல உங்கள் மனம் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று கெடுக்கப்படுமோ என்று நான் பயந்து மைண்ட் மைண்ட் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பான் பிசாஸ் சின்ன பையனா இருப்பான் ஆனா ஒரு மாம்சீகமான ஒரு மனசு இருந்துடும் பெரிய வயசான ஆளா இருப்பாங்க வாலிப பையன மாதிரி மைண்டு குழம்பிகிட்டே இருக்கும் ஆனா இவன் மைண்ட் எப்படின்னா இவன் ஒரு சின்ன பையன் ஆனா பவுல் வந்து ஒரு பெரிய அப்போசலன் அவன் சொல்ல நான் மகாபிரதான அப்போசலும் கொஞ்சமும் குறைந்தவன் அல்ல ஆனா அந்த மனுஷனுடைய மைண்ட் அவன் சொல்றான் அந்த பெரிய தெய்வீகமான மனுஷன் பவுல் சொல்றாரு என்னை போல மனதுள்ளவன் அவன் தான் இருக்கான் என்ற வேற யாரும் இல்ல வயசானவங்க எல்லாம் இருக்காங்க திறமை உள்ளவங்க இருக்காங்க சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க ஆனா இவர்களுக்கு மத்தியில் என் மைண்ட் யாருக்கு தான் இருக்கு இவனுக்கு தான் இருக்கு அவங்க நம்முடைய மனது எப்படி இருக்கு கிறிஸ்துவின் சிந்தையை அறிந்தவன் யார் எங்களுக்கோ கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உண்டா பவுல் சொல்றாரு அதே மைண்ட் இவனுக்கு வந்துச்சு அதனால பவுல் சொல்றாரு அதாவது பவுல் என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே இவனும் அதே தாட்ல தான் நிப்பான் ஒருத்தனை மன்னிக்கணும் அப்படின்னு திங்கிங் திங்க் பண்ணும்போது பவுல் ஆமா பவுல் நினைச்ச உடனே தீமதி சொல்லுவான் அவனை மன்னிச்சிடலாமா இல்ல பவுல் ஒரு ஊழியத்துக்கு கிளம்புறாரு அப்படின்னா போதும் இவன் உடனே கிளம்புவான் நம்ம ஊழியத்துக்கு போகலாமா ஒரே மைண்ட் அவதான் சொல்றேன் என்னை போல மனதை அவனோட மைண்ட் இந்த வாலிவு பிராயத்துல உலகம் மாமிசம் பொண்ணுங்க பெண்ணுங்க பணம் அது இதெல்லாம் அவன் மைண்ட் அலைபாயவே விடலை கிறிஸ்து இயேசுக்குள்ள அவனுடைய மனது பாதுகாக்கப்பட்ட காரணம் சரியான ஒரு அபிஷேகம் சும்மா அபிஷேகம் பெற்றுட்டு இங்கே அபிஷேகம் பெறுவாங்க வெளியே போய் சட்டையை பிடிச்சி நிற்பான் என் காசு கொடுறான்னு இங்கே ச அபிஷேகம் பெறுவாங்க சாப்பாட்டில் என்னை நல்லா கவனிக்கலாம் பாங்க இங்கே அபிஷேகம் பெறுவாங்க வீட்டுக்கு போன உடனே கஜா பூச்சான்னு கத்துறது ரூமுக்குள்ளே போன உடனே ஏய் வேய் இந்த நாயை பேய விரட்டுற மாதிரி கத்துறது இதெல்லாமே அபிஷேகம் அல்ல அதான் ஒரு பாஸ்டர் சொன்னார் நமக்கு சேலத்தில் இருந்தார் சாமுன்னு சொல்லி அவர் கெல்லிஸில் இறந்துட்டார் அவர் சொல்லுவார் நான் ஒரு சர்ச்சுக்கு வரேன் அபிஷேகத்துல அவன் விசுவாசி எல்லாம் நிரம்ப சொல்லு நான் சொல்றேன் இவனுக்கு இவளுக்கெல்லாம் அபிஷேகம் ஒரிஜினலா பொய்யா டூப்ளிகேட்டா சொல்றாங்க எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் கரெக்டா சொல்லுவாரு நம்ம அநேகர் சும்மா பழைய அந்நிய பேசிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கோம் இந்த பழைய சர்டிபிகேட்டை வச்சிருப்பாங்க லேமினேஷன் போட்டு கிழிஞ்சு போனதெல்லாம் ஒட்டி இதே மாதிரி ஒரு அபிஷேகத்தை வச்சுக்கிட்டு நீ வண்டி ஓட்டிட்டே இருக்கிற கடைசி வரைக்கும் மைண்ட் மாறி இருக்கா மனசு மாறி இருக்கா பவுலை போன்ற மனது அவர் அப்போ மனது வந்துருச்சா அவர் பவுல் சொல்றாரு என் மனசு வந்து கிறிஸ்துவின் மனது அதே மனசு யாருக்கு இருக்கு ஒரு வாலிப பயனாகிய தீமத்தியுக்குள்ள இருக்கு தீமத்தியன்னு சொன்னா தேவ மேன்மைன்னு அர்த்தம் நீ அபிஷேகம் பெற்றவன் தேவனுக்கு மேன்மையாக வாழணும் பிசாசுக்கு மேன்மையாக வாழ்ந்துட கூடாது ஐந்தாவது பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசம் தகப்பனுக்கு பிள்ளை ஊடியும் செய்வது போல அவன் என்னுடனே கூட சுவிசேஷத்தின் நிமித்தம் ஊடியும் செய்தான் என்று பொதுமா

அதெல்லாம் ஒரு மைண்ட் பலியின் சிந்தையோடு செய்யாத ஊழியம் ஊழியம் பலி செலுத்துறான் கைய கட்டியாச்சு அப்படியே ஒப்புறான் அதுதான் என்னது பலி கை அவன் இருக்கு பலி பொருள் இல்லையே நெருப்பு இருக்கு கட்டை இருக்கு எங்க பலி பொருள் வா கத்திர நினசிவாரு பார்த்துக் கொள்வார் வந்தாச்சு கட்டுறான் ஒரு வாலிப பையன் அவன் எத்தனை வயசு நூறு வயசு ஏ பைத்தக்கார மாதிரி கை அங்கே என்ன பிடிச்சி கட்டிட்டு இருக்கு சொல்லிட்டு தள்ளி விட்டு எங்க போயிடுவான் ஓடி போலாம் அவன் இல்ல ஓஹோ என்னைய தான் பள்ளி விட சொன்னாரா ரைட் அப்படின்னு நான் நினைச்சேன் ஆபராம் தன்னுடைய ஈசாக்கு தன்னுடைய பையனுக்கு சின்ன பிராயத்துல இருந்தே இந்த பலி சிறுத்துல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படி ஒரு சம்பவம் கதை இருக்கு ஒவ்வொரு ட்ரிப்பும் அவன் பலிபட்டு செலுத்தும் போதுலாம் ஈசா கிட்ட சொல்லி இருக்கிறதுலயே ஸ்பெஷலா என்ன செஞ்சுவா பிடிச்சிட்டுவா எடுத்துட்டு வாங்க மந்தையில நீ இப்போ இருக்கிறதுல எதை எடுத்துட்டு வரணும் செலக்டடா அருமையானதா ரொம்ப மேன்மையானதை எடுத்து வரணும் நசல் கொண்டதை நம்ம தெய்வத்துக்கு எகவாக்கு நினைச்ச கூடாது இப்படி அவன் மைண்ட்ல சொல்லி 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 அந்த பலியின் சிந்தையை வச்சுக்கிட்டே இருந்தான் ஒரு வேலை உன்னைய கூட பலியிட சொன்னா கூட நான் என்ன செய்வேன் ஆண்ட விட்ட ஒப்பு கொடுப்பேங்கிற வேலை அவன் யூஸ் பண்ணிட்டே வந்தான் அதனாலதான் கரெக்டா அவனை பிடிச்ச உடனே ரைட் ஓகே அப்ப நம்மளும் இன்னைக்கு ஆண்டவர் பலியிட சொல்லியிருக்காங்க அந்த சிந்தையில தான் அவன் ஊழியம் செய்யறாங்க பவுல் சொல்றாரு அவன் வந்து எனக்கு ஊழியம் செய்யும் போது ஏதோ பேருக்கு முருமூறுத்துக்கிட்டு தற்கிச்சுக்கிட்டு வம்பு பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு வயசான ஆளு இஸ்மேல் வந்து யாரை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தான் பரியாசம் பண்ணிட்டே இருந்தான் அப்படிலாம் அவன் ஊழியம் செய்யலாம் செஞ்சுட்டு போயிட்டு அங்க நின்றுட்டு கதை அடிச்சுக்கிட்டு ஐயோன்னு சொல்லல அவன் ஊழியன் செஞ்சான் எப்படி செஞ்சான் தகப்பனுக்கு ஒரு பிள்ளை ஊழியம் செய்யறது அதை குறித்து அவன் பவுல் பேசும்பொழுது அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கு அவனுடைய அந்த ஊழியத்தினுடைய பிரதிபலனா அவன் சொல்ற வார்த்தை என்ன அவன் என்னுடனே கூட சுவிசேஷத்தை நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை ஊழியம் செய்யறதல்ல ஊழியத்துல எது இருக்கணும் உத்தம குணம் இருக்கணும் உன் மனசாட்சி தேவனுக்கு முன்னால பியூரா நிக்கணும் நான் தப்பு பண்ணல நான் நான் தவறா பேசல தவறா நடக்கல தவறா சிந்திக்கல கிளியரா பியூர் மைண்ட்ல நிக்கணும் மனிதன் முகத்தை பார்க்கிறான் தேவனோ ஹிருதயத்தின் ஆழங்களை ஆராய்ந்து அறிகிறார் யோசிச்சு பாருங்க நம்ம ஊழியெல்லாம் எப்படி இருக்கு அதனால நான் ஊழியக்காரங்களுக்கு சொல்றேன் நீங்க நினைச்சுட்டு இருக்காதீங்க எல்லாருமே ஊழியர்கள் தான் ஒரு கிளசம் தண்ணீர் கொடுத்தாலும் அது ஒரு ஊழியம் ஒருத்தனுக்கு போய் சுவிதி ஏசு சொன்னா அது ஒரு ஊழியம் ஒரு டிராக்டர் கொடுத்தா அது ஒரு ஊழியம் ஒருத்தனுக்கு ஒரு சிடி கொடுத்தீங்கன்னா அது ஒரு ஊழியம் ஒருத்தனுக்கு இயேசுவை பத்தியோ மனந்திருப்பதை பத்தியோ பரலவர் ராஜ்யத்தை பத்தியோ திருந்தணுங்கிற ஒரு வார்த்தையோ இயேசுவை நீ அப்ளை எங்கெல்லாம் இயேசுவை அப்ளை பண்றியோ அங்கெல்லாம் என்னது அது ஒரு ஊழியம் அப்படி ஊழியஞ்சிரமா ஆறாவது ரெண்டு திமுத்தியு ஒன்று நாலு இந்த அபிஷேகம் அவனை டோட்டலா சேஞ்ச் பண்ணி அவனுடைய விசுவாசத்தை ஒரு மாயமற்ற தன்மைக்கு கொண்டு வந்து விட்டது உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் முன்னோர்கள் முதற் கொண்டு சுத்த மனசாட்சி உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசங்கிறது பேச்சில் அல்ல பலத்துல விசுவாசம் அவனுக்குள்ள அப்படி ஸ்டாண்ட் பண்ணி இருந்துச்சு அதான் அதனுடைய அதிசயம்னா பரிசுத்த ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள இருந்துச்சுன்னா வெறும் அந்நியவாசம் மட்டும் பேசாது அவனை யாரா மாத்தோம் விசுவாசியா மாத்தோம் விசுவாசினே இவனுடைய விசுவாசம் எப்படின்னா மாயமற்ற விசுவாசம்

பாத்துக்கீங்களா பாத்துக்கீங்களா உங்க வீட்டில எப்படி எல்லாம் இருக்கும் அதே மாதிரி ஒரு சிலர்லாம் நல்லா ஆவில் நிரம்புவாங்க அடிக்கடி நல்லா பாடுபடும் மாடு மாதிரி பாடுபடுவாங்க அரே மாடு மாதிரி முட்டி தூக்கிடுவாங்க அப்ப என்ன புரியா மாடு மாதிரி என்ன பாடுபடுறாங்க கத்தோடைய வீட்டில் கத்தோடைய வேலையில மாடு மாதிரி அப்படியே உயிரை கொடுக்கறது ஆனா பிரச்சனைன்னு வந்துட்டா மாடு மாதிரி வரே முட்டு முட்டி தூக்கிடுவான் இவ்வளவு நேரம் இழுத்துக்கு இவ்வளவு நேரம் பாடுபட்டதுலாம் என்னதே போச்சா நேரம் மாயமற்ற விசுவாசம் அவனுடைய விசுவாசங்கிறது ஒரு ஸ்பெஷல் விசுவாசம் சரியான விசுவாசம் சின்ன பையன் தான் அவனை அசைக்கவே முடியாது கடைசியா ஒன்னு தி மத்தி ஒன்னு ரெண்டுல பாத்தீங்கன்னா அவனை பவுல் எப்படி அழைக்கிறார் ஒன்று ரெண்டு விசுவாசத்தில் உத்தம குமாரி தீமத்தையும் உத்தம குணம் இப்ப உத்தம குமாரன் அவனை யாரு இந்த உத்தமன் என்ன சங்கீதம் பன்னிரெண்டு பதிமூணு தன் பிழைகளை உணர்கிறவன் யார் மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியை விலக்கி காரும் அவைகள் என்னை ஆண்டுக்குள்ள ஒட்டாதிரும் அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களா இருப்பேன் அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் சின்ன பிழை கூட இருக்க கூடாது மறைவான குற்றம் இருக்க கூடாது துணிகரமான பாவம் இருக்க கூடாது அப்போதான் நீ உத்தமன் ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு வாக்கு தத்தம் கொடுத்தாரு நான் உனக்கு ஒரு சந்ததி தருவேன் இந்த வாக்குத்தத்தம் தத்தம் கொடுக்கும் போது எழுபத்தஞ்சு வயசு குழந்தை பிறக்கும் போது வயசு என்ன நூறு வயசு தொண்ணூத்தி ஒன்பது வயசுல அவனை கூப்பிட்டு சொன்னாரு எல்லாம் கரெக்ட் தான் இருபத்தி நாலு வருஷம் வெயிட் பண்ணிட்டேன் பட் நீ உத்தம நான் நான் என்ன செய்வேன் ஆதி ஆகும் பதினேழு ஒன்னு ஆபிரகாம் தொண்ணூற்றி வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி நான் சர்வ வல்லமல்ல தேவன் நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனா இருந்தான் ஆண்டவர் சொல்றாரு இருபத்தி நாலு வருஷம் நான் எதிர்பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கிறேன் பட் இன்னும் அந்த கிளியரன்ஸ் கிடைக்கல உனக்கு தொண்ணூத்தி வயசு ஆயிடுச்சு என் வாக்கு தத்துவம் நிறைவேறணும் அப்படி நிறைவேறணும்னா நீ யாரா மாறணும் வயசு எனக்கு உட்கார முடியல நிக்க முடியல ஐயோ அப்படிலாம் இல்ல இவைகளுக்கு மத்தியில நீ யாரா மாறணும் நான் எதிர்பார்க்கிறேன் உன்னை உத்தமனா எதிர்பார்க்கிறேன்னா அன்னைக்கு தான் அவனுக்கு புரிஞ்சது ஓஹோ நமக்குள்ள இன்னும் காரணம் என்னதே நாம உத்தமனா இல்ல உடனே அன்னைக்கு ஒப்பு கொடுத்தான் கரெக்டா ஒரு வருஷத்துல யார் பிறந்தா ஈசாக்கு பிறந்தான் இந்த ஏழு தன்மைகள் எப்படி வந்தது ஒரு வாலிபனுக்குள்ள எப்படி வந்தது அந்த ஸ்பெஷல் கிப்ட் அவனுக்குள்ள எப்படி ஆபரேட் பண்ணி அவனை எப்படி சேஞ்ச் இவன் பண்ணிருடைய தேமாறந்தான் இவங்குடைய சில்வான் இருந்தான் ஷீலா இருந்தான் இருந்தானா ஷீலா இருந்தானா சீலா போன இருந்தானா பவுலும் மார்க் இருந்தான் தேமா இருந்தான் இப்படி ஒரு லிஸ்டே இருக்கு அவங்க எல்லாம் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல ஆசை வைத்து போயிட்டான் ஜெயில வந்து பாடுபட்ட மனுஷன் பவுலோட அவன் பெட்டி தூக்கிட்டான் மார்க்கு ஒரு இடத்துல ஊரியத்துக்கு போக மாட்டேன் ஐயோ அதெல்லாம் அயங்கர கஷ்டம் என்னாலலாம் முடியாது என்ன அதோட அவனை கழத்தி விட்டான் யாரு பவுல் இனிமே அவனை ஊரியத்துக்கு கொண்டு வரக்கூடாது இப்படி பல விதச்சிருந்தார் போயிட்டான் மார்க் ஓடிப்பிட்டான் அடுத்து செல்வானு பவுல் சீலாவை தெரிந்து கொண்டு போனா அஸ்திபாரத்தெல்லாம் அசைச்சாங்க எங்க சிறைச்சாலை அஸ்திபாரத்தையே அசைச்சாங்க ஆனா சீலாவை பத்தி இப்படி எல்லாம் சொல்லல சீலாவை பத்தி ஒரு இடத்துல சொல்லி இருக்கு நம்ம நினைச்சிட கூடாது நான் பிரசங்கம் பண்றேன் ஒரு நாள் சீலா தான் பின்னால எழுதப்பட்டதானே சில்வானு அப்படி இன்னொரு பேரு சில்வானு மற்ற நிருபங்கள்லாம் வருவான் அவன் அதனால எதுக்கு இதை சொல்றேன்னு சொன்னா அவனோட வாலிபர்கள் இருந்தாங்க ஆனா அவங்களும் அபிஷேகம் பெற்றவர்கள் தான் ஊழியம் செய்தவர்கள் தான் அவங்க எல்லாம் சொல்ல வரல ஒவ்வொரு விதங்களிலும் கத்தரவர்களை நடத்தியிருப்பார் இந்த வாதவர்களுக்கு மத்தியில இவன் லைஃப மாற்றினது அவனுடைய ஜென்ம மாத்தி இருந்துச்சு இரண்டாவது அவனை அன்புள்ளவனாய் சீசனாய் மாற்றி இருந்தது மூணாவது அவனை நர்சாட்சி உள்ளவனாய் மாற்றி இருந்தது நாலாவது பவுலை போன்ற ஒரு பரிசுத்தவனுடைய மனது அவனுக்கு கிடைத்தது ஐந்தாவது நல்ல ஒரு ஊழியம் செய்யக்கூடியவனாய் கத்திரவனை உருவாக்கி அந்த அபிஷேகம் உருவாக்கியிருந்தேன் ஆறாவது அவனுடைய விசுவாசத்தை மாயமற்றதாய் மாற்றி இருந்தது ஏழாவது அவனை உத்தமனாய் குமாரனாய் உத்தம குமாரனாய் மாற்றி இருந்தது கத்தாவே இதே அபிஷேகம் எனக்கும் இருக்கு என் தலையிலே அதே அபிஷேகம் தான் பரிசுத்தாவின் அபிஷேகம் தான் புதிய ஏற்பாட்டு அபிஷேகம் தான் அவனும் புதிய ஏற்பாட்டு வாலிபன் தான் நானும் புதிய ஏற்பாட்டு சபையில் ஒரு மெம்பர் தான் சுவாமி எனக்குள்ளே இந்த ஏழுல எதிலோ குறைவு இருக்க சுவாமி எனக்கு இந்த அபிஷேகத்தினால இந்த வரங்களினால இதை எனக்கு கிளியர் பண்ணித்தாங்க அப்படி வாஞ்ச உள்ள ஒரு கண்களை மூடுவோம் முழங்கால் படிடுவோம் கொஞ்ச நேரம் கத்தோடைய ஆவி கடன் கொடுப்போம் காரணம் பெற்ற அபிஷேகத்தை அவன் சரியா பயன்படுத்திக்கிட்டான் ஒரு சிலர் சம்பாதிக்கிறாங்க குடிச்சு அழிச்சிருவாங்க பாத்திருக்கீங்களா கஷ்டப்படுவாங்க ஆனா அந்த சம்பாத்தியத்தை அழிச்சிருவாங்க ஆனா அதே சம்பாத்தியத்தை இன்னொருத்தங்க சம்பாதிச்சு அழகா வீடு வாங்கி கார் வாங்கி சமுதாயத்துல நல்ல பேரோடு வாழ்றான் அவனும் சம்பாத்தியம் பண்ணவன் தான் அதே பணம் தான் ஒருத்தன் அழிக்கிறான் ஆக்குறான் அது போல நமக்குள்ள அபிஷேகத்தின் மூலமாக நாம் ஒப்பு கொடுப்போம் என்னை ஐயா என் ஜென்மஸ்வாவத்தை மாற்றும் என்னை சீசனாய் மாற்றும் நர்சாட்சி உள்ளவனாய் மாற்றும் உண்மை போல மனது உள்ளவனாய் மாற்றும் தகப்பனுக்கு பிள்ளை ஊழியர் சேர்ந்து போல என்னை ஊழியர் என்னை மாற்றும் ஆண்டவரே மாயமற்ற விசுவாசியாய் என்னை மாற்ற மாண்டவர உத்தமனாய் என்னை மாற்ற அப்படி வாஞ்சிக்கிறவங்க எல்லாம் பைபிளை மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நெடுமலங்கால நின்னு இந்த ஏழுல ஏதாவது குறைவு இருந்தால் அதை கேட்டு பெற்று நிறைவாக்கி கொள்ளுங்கள் ஏழுமே இல்லையா அழு வாலிவனே உன் சிஷ்டியரே நினை வயோதிபர்களே பூர்ணத்தை நோக்கி அடியெடுத்து வையுங்கள் தொண்ணூத்தி ஒன்பது வயதில் விசுவாசத்தின் தகப்பனாகிய கத்தரின் எதிர்பார்த்திருப்பானால் எப்படி கொஞ்ச நேரம் தர மழங்கால போடுங்க அழுங்க கண்ணீர் விடுங்க அறிக்கை எடுங்க தேவனை கூப்பிடுங்க அவருடைய இறக்கத்தை பெறுங்க ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை பெற்று நீங்கள் ஜெயத்தோடு திரும்பி செல்லுங்க கத்தர் இந்த கூட்டத்தை உங்களுக்கு மகிமையாய் மாற்றுவாராக தேமத்தையை உருவாக்கின அதே பரிசுத்தாவியானவர் இன்றைக்கு அதை விட அதிகமான வல்லமையோடு கிரியே செய்யக்கூடிய ஒரு காலம் சபை ஸ்தாபிக்கப்பட்ட காலங்கள் ஆனால் இன்றைக்கு சபை பூரணத்தை நோக்கி போகக்கூடிய காலம் அப்படியானால் வல்லமை ரெட்டிப்பா இறங்கக்கூடிய ஒரு காலம் தயவு செய்து யாரும் கீழே உட்காராதீங்க உங்களுடைய தலையை கீழே போடாதீங்க நேரத்தை பயன்படுத்துங்க கத்தாவே தேமத்திற்குள் இருந்த அந்த வல்லமை எனக்குள் வரட்டுமா அந்த என்னை நீர் ஆளுகை செய்யும் என்னுடைய ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் உம்முடைய ஜீவனால் நிரப்பும் ஆண்டவரே ஆண்டவரே அவனை போல நானும் நேசிக்க அவனை போல ஜென்ம சுவாபத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாரும் உத்தமனாய் மாற்றும் உண்மை போல மனநலவனாய் மாற்றும் நீங்க செய்ய வேண்டியது ஒன்று வாஞ்சிக்க வேண்டியது இரண்டாவது அதை கேட்க வேண்டியது ஹலோ வாஞ்சியுங்கள் தேவ சமூகத்திலே கேளுங்கள் கத்தர் அபிஷேகத்தினால் நிரப்புவார்